உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி.
எவ்வளவு கொடுத்துருக்காரு? ஒரு சங்கம் நடத்துறது எவ்வளவு சிரமம் அப்படிங்கிறது இந்த சங்கம் நடத்துறவங்களுக்கு தெரியும். அதுலயும் நம்ம இவ்வளவு ஜோதிடர்களை வரவழைச்சி பண்றது அது அதோட கஷ்டம். வர்றவங்க எல்லாருக்கும் உபசரிக்கணும். காலை தேநீர் விருந்திலிருந்து மதிய உணவு விருந்திலிருந்து மாலை தேநீர் விருந்து, இந்த இடத்திற்கு வாடகை, இப்படி இந்த மாதிரி பல்வேறு சிரமங்கள் நமக்கு இருக்கு. இந்த சிரமத்தை நடத்துறவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு பெரிய பெருந்தன்மையோடு காவேரி மோகனூர்ல இருந்து வந்த நம்முடைய ஜோ அகத்தியர் ஜோதிட வித்யாலயாவினுடைய அறக்கட்டளை நிறுவனர் அவர்கள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நன்கொடை வழங்கி இந்த விழாவை சிறப்புற நடத்துவதற்கு பேருதவி புரிந்திருக்கிறார்கள். அவருடைய பெருங்கருணையை பாராட்டி நன்றி பாராட்டுகிறோம். இப்பொழுது இந்த நிகழ்ச்சிக்கு திருச்சி காவேரி கலச அறக்கட்டளையிலிருந்து ஆச்சாரியா ஆறுமுகம் ஐயா வந்திருக்காரு. அவரு வந்து கேபி சிஸ்டத்துல சில நுணுக்கமான விஷயங்களை பேசுவாரு. ஐயா அவர்களை ஆயிரத்தி இருநூறு வினாடிகளில் நம்மளுடைய நேயர்களுக்கு பல ஜோதிட ரகசியங்களை அள்ளி தருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
சேலம் ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்து தலைவர்கள், செயலாளர், பொருளாளர், அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். காலையிலிருந்து அரும்பெரும் கருத்துக்களை, உண்மை கருத்தரங்கம் இன்னைக்கு வந்து ரொம்ப சூப்பரா அமைஞ்சது. ஆஹ் தொடங்கி வைத்த ஐயா பெரியவரை வந்து சௌர்ராஜா ஐயா தொடங்கி வச்சாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு வெரி த்ரில்லிங்க. இன்னைக்கு வந்து நிறைய தகவல்கள், அதுவும் வந்து ஐயா கணேசன் ஐயா வந்து அமருங்கள். ஏன் உட்கார சொன்னேன்னா அது இல்ல, அதாவது ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கா சில விஷயங்கள் பேசுறோமோ அது வந்து அது அவங்க நம்ம கேட்கிறவங்களுடைய மனதில பதியுது. மத மனதில் பதிவது என்பது மூளைக்குள் செல்கிறது அப்படிங்கறது அர்த்தம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் மோட்டிவேஷன், இப்ப ஐயா அதெல்லாம் ஆசிரியர் நிறைய, ஒரு ஐயா ரவி ஜெயக்குமார்லாம் ஆசிரியரா பணியாற்றினவங்க. நானும் தொழிலாளியாக இருந்தாலும் நானுடைய கடைசி ஒரு ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்ற வாய்ப்பு கிடைச்சது எனக்கு. அதாவது தொழிற்சாலைக்கு வர்ற அப்ரெண்டிஸ் சொல்லுவாங்க, அவங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறது, மார்க் போடுறது, பாஸ் பண்ண வைக்கிறது, இந்த வேலை அப்படிலாம் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப மோட்டிவேஷன் கிளாஸ் எடுப்பேன் நான். இன்னைக்கு வந்து மோட்டிவேஷன் கிளாஸ் எடுப்பேன் ஜோதிடம். அப்ப ஒரு ஜோதிடர் வந்து ப பல்வேறு பரிணாமங்களை இருக்கணும் ஒரு ஜோதிடருக்கு. ஒரே ஜோதிடத்தை மட்டும் வச்சுக்கிட்டு குண்டு செட்டில் குதிரை ஓட்டினா ஒரு பெரிய எல்லாம் ஆக முடியாது. அப்ப அதுல கிடைச்சதுதான், தேடுதல்ல கிடைச்சதுதான் கேபி. பாரம்பரியமும் நம்ம இருபத்தஞ்சு வருஷம் பய பயணம் பண்ணோம். மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில உள்ள போய் இருபத்தஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் தொண்ணூறுல உள்ள போனேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பதினஞ்சு வரைக்கும் நான் பா பாரம்பரியம் தான் பார்த்தேன்.
அதுல இருந்து தேடுதல்ல தான் அடுத்த கட்டத்துக்கு வந்தேன். இங்கே பரிணாம வளர்ச்சி தான்.
பரிணாம வளர்ச்சி.
பரிணாம வளர்ச்சி இல்லைன்னாக்க சொல்லுவாங்க, இந்த உலகத்துல இருக்க எவ்வளவு ஜீவராசி ஜீவராசிகள் அழிஞ்சு போயிடுச்சு. ஏன் அழிஞ்சு போச்சுன்னா, அதாவது கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, இதெல்லாம் மாறும்போது அது சர்வைவல் பண்ண முடியாம இறந்து போயிடுது. இன்னைக்கு மிச்சம் தான் இருக்கு. அப்ப நம்மளும் இந்த ஜோதிடமும் அடுத்த பரிணாமத்துக்கு போயிட்டே இருக்கணும். அப்ப போயிட்டே இருக்கணும்னா அதை சார்ந்து சிந்திக்கணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும். அப்படி இன்னைக்கு பார்க்க போத்தீங்கன்னா நிறைய செய்திகள் புதிய இன்னைக்கு வந்து ரவி ஜெயக்குமார் சார் ஐயா வந்து இப்ப அவருடைய பொட்டன்சியல் என்னங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல அவரோட நான் பயண பயணிச்சுட்டு இருக்கேன். அப்ப அவரு கூட்டத்துக்கு நான் போ போயிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட இருந்து எந்த விஷயமும் கிடைக்காது. ஏன்னா அவரு கூட்டம் நடத்துறதெல்லாம் டென்ஷனா இருப்பாரு, எல்லாரையும் வர வச்சு அதை பாக்குறது அதை பாக்குறது. அவரு அவருக்கு அங்க வாய்ப்பு இல்லை, பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவரு அதை மேனேஜ் பண்றதுக்கு அவரு போதும் போதும்னு ஆயிடுது. அப்ப அவர்கிட்ட எந்த விஷயமும் நான் கேதர் பண்ணல. ஆனா போன காவிரி சங்கத்துக்கு வந்தப்ப அவர் பேச்சை பார்த்து அலண்டு போயிட்டேன் நான். என்ன அது இவ்வளவு விஷயம் இவருக்குள்ள இவ்வளவு வச்சிருக்கிறாரு அப்படின்னு. இன்னைக்கு பார்த்தா பெரிய பாம்பெல்லாம் போட்டாரு, பெரிய பாம்பெல்லாம் போட்டாருங்க. ஏன் வந்து ஆச்சரியமா இருக்குது, இவ்வளவு விஷயம் வச்சிருக்கிறாரான்ட்டு. இன்னுமே அவர் வந்து இப்ப அவருடைய பொட்டன்சியல் என்ன தெரிஞ்சுக்கணும்னு வச்சுங்க, அவரு கூட்டம் நடத்தாத இடத்துக்கு அவர் பேச வராருல, அங்க போய் உட்கார்ந்தாதான் அவரு விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியும். இங்கெல்லாம் நான் உணர்ந்தேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்குலே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு கருத்தரங்கம் அப்படியே சும்மா என்னங்க ஐயா அவ்வளவு சிறப்பா இந்த கருத்தரங்கம் இன்னைக்கு போயிருக்குது, ஆனால் பறக்குது.
அனல் பறக்கும்.
ஐயா வந்து வடிவேல் ஐயா, அடா அவருக்கு அவருக்கு சொல்ல வேணாம், அவருக்கு ரொம்ப பிடிச்சமான சப்ஜெக்ட், எனக்குலாம் தெரியாது, ஐயாவுக்கெல்லாம் தெரியும். அவருக்கு பிடிச்சமான சப்ஜெக்ட் எடுத்து பூந்து வந்தாரு பாருங்க, அருமை அருமை. அது மாதிரி இப்ப நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்ட்டு ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா சார் ஆமா, இப்ப நீ அதாவது சட்டமன்றத்துல ஒரு விஷயம், காமராஜர் முதலமைச்சரா இருக்கும் போது நெடுஞ்செழியன் எழுந்து கன்னி பேச்சு பேசும்போது அவர் கேட்டாராம், நெடுஞ்செழியன் பேராசிரியர் அவரு வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு உதாரணங்கள் கொடுத்து அவரை இதை சொன்னார் இதை செஞ்சாரு அப்படின்னு பேசுறாரு. அப்ப காமராஜர் என்ன பண்றாரு, ஒண்ணும் தொந்தரவு பண்ணல அவரை. ஐயா தம்பி அதெல்லாம் இருக்கட்டும் தம்பி, நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டாரு. அப்ப என்ன நடந்ததுன்னா, நடமாடும் பல்கலைக்கழகம் என்ன ஆச்சுன்னா மயக்கம் போட்டு கீழே வந்துட்டாரு. அவ்வளவு டென்ஷன்ல இருந்திருக்கிறாருன்னு அர்த்தம். முதல் கன்னி பேச்சு பேசும்போது எவ்வளவு டென்ஷன்ல இருந்தாரு. அது மாதிரி இப்ப இதெல்லாம் நீங்க சொல்லிட்டீங்க ஐயா, நீங்க என்ன ஐயா பேச போறீங்க அப்படின்னா, நம்ம கிட்டயும் விஷயம் இல்லாம இருக்கு இல்லைங்கய்யா, இங்கேயும் விஷயம் இருக்கு. அதாவது ஜோதிடர்களுக்கு வந்து வித்தியாசமான கோணத்தில் ஜோதிடத்தை பார்க்க தெரியலன்னா நம்ம சர்வைவல் பண்ண முடியாதுங்கிறது என்னுடைய ஆறு ஆணித்தரமான கருத்து. நீங்க அரைச்சமாவே அரைச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்க முடியாது, இந்த சமூகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்ப நீங்க நீங்க மாறிக்கணும். இன்னைக்கு வந்து ஆஹ் ஐயாயிரம் வருஷம் பத்தாயிரம் வருஷம் முன்னாடி கொடுத்த கிரகக்காரகத்தையும் பாவக்காரகத்தையும் வச்சுக்கிட்டு அரைக்க முடியாது. இன்னைக்கு தொழில்கள் என்ன தொழில்கள் என்ன படிப்பு எல்லாம் வித்தியாசம். ஒரு இன்னைக்கு சயின்ஸ் ஹிஸ்டரிய ஒண்ணுதானே சார் இருந்துச்சு, வரலாறுங்கிறது ஒண்ணு இருந்துச்சு, வரலாறு புவியியலாச்சு. அப்ப இன்னைக்கு எங்கெங்க போகுது? சயின்ஸ் எத்தனையோ பிரி பிரியா பிரிச்சுதான், மேத்ஸ் எத்தனையோ பிரிச்சுதான். நீங்க அதெல்லாம் நீங்க உள்வாங்கி நீங்க ரூலை கண்டுபிடிச்சு அவன் இந்த துறை தான் படிப்பான்னு சொல்லறதுக்கு ரெடியா இருக்கணும்,
அது மாதிரி நீங்களும் சோசித்து புரிய
புரிய வச்சுக்கணும். அப்ப நாமளும் அதுக்கு ரெடியா இருக்கணும். அதுக்கு ரெடியா இல்லைன்னு வச்சுக்க ஒண்ணும் கதை ஆகாது. அப்புறம் கேவலமா திட்டிட்டு போவான், கேவலமா திட்டிட்டு போவான். அப்ப ஜோதிடத்தை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? அப்ப இந்த பாரம்பரியத்தில் நான் பயணம் செய்யும் பொழுதும் பத்து வருடமாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கேபியில நான் பயணம் செய்யும் போதும் என்னங்க வித்தியாசம், என்ன வித்தியாசத்தை கண்டீங்க அப்படிங்கிற கேள்வி வரும். இந்த கேபிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் பல கிளாரிட்டி கிடைச்சிருச்சுங்க எனக்கு. ஜோதி கிளாரிட்டின்னா ஜோதிடத்துல மட்டும் கிளாரிட்டி இல்லைங்க, ஜோ வாழ்க்கைக்கு ஜோதிடம் கிளாரிட்டி கொடுத்துச்சு இந்த கேபி. அது என்னங்க வாழ்க்கைக்கு எப்படிங்க கேபி கேபி ஜோதிடம் வாழ்க்கைக்கு எப்படி கிளாரிட்டி கொடுக்குது அப்படின்னா, மேலோட்டமாக கிரக காரகத்தையும் பாவகாரத்தையும் பலன் சொன்னோம், அதோட அது நின்றது. இந்த கேபி சிஸ்டம் கேபி சிஸ்டம் வந்து ஐயாவுக்கு இன்னைக்கு பெரிய நன்றி சொல்லணும். கிருஷ்ணமூர்த்தி ஐயாவை நான் ஞாபகப்படுத்தி அவருடைய பிறந்தநாள் அன்னை அவரை சொல்லி இதுல வாழ்க்கைக்கு என்ன கிளாரிட்டி கிடைக்குது அப்படின்னா, இந்த கேபி சிஸ்டம் என்ன சொல்லி கொடுத்ததுன்னா, கேபி சிஸ்டம் கே எஸ் கிருஷ்ணமூர்த்தியால இன்னைக்கு உயிரோட இருக்குது இந்த சிஸ்டம். அவர் பேரை போடலன்னா இந்த சிஸ்டமே இன்னைக்கு காணா போயிருக்கும். ஆனால் இந்த சிஸ்டம் உயிரோடு இருப்பதற்கு காரணம் சென்னையில ஐயா சொன்ன மாதிரி சென்னையில உள்ள தேவராஜ ஐயாவும் அவருடைய குருநாதர் மதுரையில உள்ள கே பாஸ்கரன் தான் காரணம். அப்ப கே எஸ் கிருஷ்ணமூர்த்திக்கும் பாஸ்கரனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி எதுவரை வந்தாருன்னா சப்லாடுங்கிறத அவர் கண்டுபிடிச்சாரு. ரொம்ப சிறப்பு, யாரும் சொல்லாத விஷயம். அதுலதான் ஜோதிட மார்த்தாண்டர்ங்கிற பட்டம்லாம் வருவாங்கன்னா உலக அளவுல போனார். ஆனால் சப்லாடு வரைக்கும் வந்துட்டு சப்லாடுக்கு ஒரு கிரகம் இருக்கும் இல்லையா, அந்த கிரகம் எங்கே நிற்கிறது கட்டத்துக்குள்ள, அது எந்த பாவத்துல இருக்கு, அது எந்த நட்சத்திர சார வாங்குச்சுன்னு பலன் போனது. அதோட அது பாரம்பரியத்துக்கு உள்ள போயிட்டாரு. சப்லாடுல இருந்து எங்க போயிட்டாரு? பாரம்பரியத்துக்கே போயிட்டாரு. அதனால இதுவரை கே எஸ் கிருஷ்ணமூர்த்தியினுடைய சிஸ்டத்தை கையில எடுத்துக்கிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல, அவங்க ஜொலிக்கவில்லை. சரி, அதுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னா, இந்த சிஸ்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாரு பாஸ்கரன் அவரு. அவரு என்ன செஞ்சாருன்னா, லக்ன புள்ளிக்கு எப்படி நீங்க சாரம் எழுதுறீங்களோ லக்ன புள்ளிக்கு ஒரு சப்ளாட் கண்டுபிடிச்சார். அது கேஎஸ்கேவே கண்டுபிடிச்சார். அந்த லக்ன சப்ளாடு லக்னத்துக்கு சப்ளாடு மட்டும் இல்ல, பன்னெண்டு பாவத்துக்கும் ஒரு சப்ளாடு போடுங்கன்னாரு. லக்னத்துக்கு சப்ளாடு இருக்குல்ல, பன்னெண்டு பாவத்துக்கும் சப்ளாடு போடு. அந்த சப்ளாடு அந்த பா அதுதான் பாவ முனை தொடர்புங்கிற விஷயத்த பன்னெண்டு பாவத்துக்கும் கொண்டு வந்தார். அதுதான் வந்து கஸ்பல்னு சொல்றோம் இல்லையா, அது அந்த சப்ளாடு என்ன ஒரு சாரத்துல இருக்கும் இல்லையா, அந்த சப்ளாடுங்கிறது கிரகம் தானே, அந்த கிரகம் ஒரு சாரம் வாக்கிறீங்களே, அந்த சப்ளாடு நின்ற நட்சத்திரம் அதனுடைய உப நட்சத்திரம் அதுதான்டா ரிசல்ட்னாரு. அப்ப இந்த பன்னெண்டு பாவங்களுடைய தொடர்புகள் இருக்கு இல்லையா, இது இன்டர்லிங்க் ஆகுது, ஒண்ணுக்கு ஒண்ணு உள்ளுக்குள்ளேயே தொடர்பு ஆகுது. இத பாவமுனை தொடர்புகள்ங்கிற விஷயத்தை யார் சொன்னது? பாஸ்கரன் தான் சொன்னாரு. அதுதான் இன்னைக்கு ஒரு தேவராஜ் சார்ல இருந்து இன்னைக்கு ஃபாலோவர்ஸ் இளங்கோன்னு ஒருத்தர் இருக்காரு, இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இது எல்லாமே அதை வச்சுதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி சார், இப்ப விஷயத்துக்கு வருவோம். என்ன சார் நீங்க வாழ்க்கைக்கு என்ன கிளாரிட்டி கொடுத்துச்சு? அதானே என்னோட சப்ஜெக்ட். ஏன்னா டைம் முடிஞ்சிடும், ஐயா பக்கத்துல உட்காந்துருக்கு ஆயிரத்தி இரநூறு செகண்ட் சொல்லிவிட்டு. என்னன்னா நான் வேற ஞாபகம் கொடுத்து ஞாபகம் கொடுத்து விட்டேனா, சரி ரைட் இருக்கட்டும். இப்ப என்னன்னா சார், நமக்கு சயின்ஸ் என்ன சொல்லுது? ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு.
எதிர்வினை உண்டு.
இது எந்த எந்த அது ஜோதிடரா இருக்கட்டும், வேற எந்த யாரா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய உலகத்துல எவ்வளவு பெரிய ஆளா இருக்கட்டும், இதை மறுக்க முடியுமா சார்? இது எப்படி மறுக்க முடியாதோ, அப்ப நீங்கள் செயல் இல்லாமல் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் உண்டா? செயல் இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் உண்டா? ஏதோ ஒரு செயல் பண்றதானே. செயல் இல்லைன்னா என்ன அர்த்தம்? முடிஞ்சு போச்சு கதை என்ன அர்த்தம்? தூக்கி கொண்டு போட்டுற வேண்டியதான், உள்ள செத்து போயிட்டான்னு அர்த்தம். அப்ப செயல் செயல் செய்யாதவன் அவன் இறந்த நிலைக்கு சமம், கோம செய்து போயிட்டான் அப்படின்ற அர்த்தம். அப்ப ஏதோ ஒரு செயல் செய்யறீங்க. இந்த செயல் என்பது இந்த செயல் என்பது எங்கே இருக்கிறது? இந்த செயல் என்பது எங்க இருக்கு? இத நீங்க கிளாரிட்டி உங்களுக்கு இருக்கா? ஜோதிடர்களுக்கு கிளாரிட்டி இருக்கா? அப்படின்னா இந்த செயல் என்பது பன்னெண்டு பாவங்களில் உள்ளது. அப்ப பன்னெண்டு பாவங்களில் தான் இந்த செயல்லாம் இருக்குது. அப்ப லக்ன பாவம் என்பது உயிர், உயிர் பாவம், அது செயல். அந்த உயிர் பாவமே லக்ன பாவமே. இந்த கிளாரிட்டியில இன்னொரு விஷயம் ஒண்ணு சொல்லணும். இந்த கேபி படிச்சதுக்கு அப்புறம் தான் கேபி சிஸ்டம் இந்த பொருள்காரகம் உயிர்காரகங்கிறத கிளாரிட்டி நல்லா கிடைச்சது. அதுக்கு முன்னாடி சொல்லாமலாம் கிடையாது, பாரம்பரியத்துல சொல்லாதெல்லாம் இல்லை, கொஞ்சம் கிளாரிட்டியா இவங்க எடுத்து கொடுத்துட்டாங்க. அப்ப ஒற்றைப்படை பாவங்கள் எல்லாம் வந்து உயிர் பாவங்கள், இரட்டைப்படை பாவங்கள் பொருள் பாவங்கள் அப்படின்னு கொடுத்தாங்க. அப்ப ஒற்றைப்படை பாவங்கள் ஒற்றைப்படை பாவங்களாவே இயங்குமா? உயிர் பாவம் உயிர் பாவமாவே இயங்குமா? பொருள் பாவம் பொருள் பாவமாவே இயங்குமான்னா அதுவும் இல்லை.
என்ன சார் நீங்க தான் சொன்னீங்க ஒண்ணு மூணு நாலு அஞ்சு ஒண்ணு மூணு ஏழு ஒன்பது பதினொன்னு உயிர் பாவம் நீங்க, அதுவும் இல்லைன்ட்டீங்கன்னா அது அப்படிதான் இயற்கை அமைச்சிருக்கு. ஆனா உயிர் பாவம் பொருள் பாவம் மாறி போச்சுன்னா, ஒரு உயிர் பாவம் பொருள் பாவம் மாறலாம்ல. அப்ப ஒரு பாவம் உயிர் பாவமாகவும் செயல்படும், பொருள் பாவமாக செயல்படும். ஆனா பர்சன்டேஜ் என்னன்னு பார்க்கணும். இப்ப ஒரு லக்ன பாவம் உயிர் பாவம் எண்பது பர்சன்ட் செயல்பட்டு பொருள் பாவம் இருபது பர்சன்ட் இருந்தா அவனுடைய திங்கிங் எல்லாமே எல்லாரோடையும் பழகுவான், எல்லாரோடையும் அன்பா இருப்பான், எல்லாருக்கும் உடல் நல்லா இருக்கும், நோய் வராது, எல்லாருக்கும் சிறப்பா இருக்கும். ஆனா காசு சம்பாதிக்கிறதுல போச்சு. அப்ப இது மாதிரிதான் பன்னெண்டு பாவங்களும் இயங்கும். அப்ப இந்த பன்னெண்டு பாவத்துக்குள்ள தான் நம்மளுடைய இயக்கம் உள்ளது, நம்மளுடைய செயல்பாடுகள் உள்ளுங்கிறத நீங்க கிளியரா புரிஞ்சுக்கணும் சார். இப்ப நடக்கிறது, நடக்கிறீங்க சார், நடக்கிறோமா இல்லையா? நடக்கு நடக்கிறது எந்த பாவம் சார்? நடக்கிறது எந்த பாவம்?
கால் பதினோராம் பாவம்.
இல்ல சார், மூணாம் பாவம் சார். மூணாம் பாவம் தான் நடக்கிறது.
நடக்கும்.
மூணாம் பாவம் ஆஹ் சொன்னீங்கல்ல, மூணாம் பாவம் தான் நடக்கு, நடை நடக்கிறது. வாக்கிங் போன்றான். எதுக்கு வாக்கிங் போகணும் போகணும் சார்? இப்ப மூணாம் பாவமா இல்லையா அங்க ப்ரூஃப் வருது பாருங்க.
வீரம்,
எதுக்கு வாக்கிங் போகணும்? எதுக்கு வாக்கிங் போகணும்? உடம்ப குறைக்கிறதுக்கு சார். ஆஹ் உடம்பு குறைக்கணும்னா வெயிட் போட்டான்.
வீரியம், தைரியம், வீரம்.
நாலாம் பாவம் வலுத்தா வெயிட் போடுவான், சொத்து அதிகமானா வெயிட் போடுவான், பொருளாதாரத்தை வலுத்தா வெயிட் போடுவான். அப்ப அவனுக்கு பொருளாதாரம் வலுத்து உடம்பு பெருக்குதுன்னா நோய் உண்டாகும். நோயை சரி பண்ணா வாக்கிங் போ, புரியுதா? அப்ப வாக்கிங் மூணாம் பாவம். அப்ப மூணாம் பாவம் வாக்கிங். நீங்க நடக்கிறங்க போது மூணாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்றீங்கன்னு ஞாபகத்துல வரணும். இப்ப நாலாம் பாவம், நாலாம் பாவத்துல என்னென்ன காரகத்தெல்லாம் வருது? வண்டி, வாகனம், வீடு. வீடு கட்டுறீங்க, நாலாம் பாவத்துல வேலை பார்த்துட்டு இருக்கான்னு அர்த்தம். வண்டி வாங்குறாருன்னா நாலாம் பாவம், அது ஓட்டுனா மூணாம் பாவம்.
நாலாம் பாவம்.
அது தெரியுமா? ஓட்டுனா மூணாம் பாவம் ஆயிரும். அப்ப அது நாலாம் பாவத்தை இயக்குறாருன்னு அர்த்தம். நாலாம் பாவத்தை இயக் மூணாம் பாவத்தை இயக்குனா நாலாம் ஒரு பாவம் ஒரு பாவத்தை என்ன பண்ணும்? விரையம் பண்ணும். ஒரு பாவத்துக்கு அதுக்கு முந்தின பாவம் பன்னெண்டாம் பாவம். ஒரு பாவத்துக்கு ஒன்னாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம் தானே விரையன்னு சொல்றோம்.
ஆமா,
அப்ப பன்னெண்டு பாவத்துக்கு விரயஸ்தானம் இருக்கு தானே.
இருக்கு இருக்கு.
அப்ப ஒரு ரெண்டாம் பாவத்தை யாரு சார் காலி பண்ணுவா?
ஒன்னாம் பாவம்,
ஒன்னாம் பாவம் லக்கணம் நீங்க தான் சார் உங்க காசை காலி பண்ணுவீங்க, புரியுதா? ஒண்ணு ரெண்டாம் பாவத்துக்கு நீங்க தானே எதிரி, பன்னெண்டாம் பாவம் நீங்க தான் காலி பண்ணுவீங்க. அப்ப மூணாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம், அப்படி ஒவ்வொரு பாவத்துக்கும் பன்னெண்டாம்.
ரெண்டாம் பாவம் கொடுக்கும்.
அப்ப நீங்க ஒரு பாவத்தை இயக்கும் பொழுது உங்களுக்கு என்ன வரணும்? இந்த பாவத்தை நம்ம இயக்குறோம், இன்னொரு பாவம் ஆக்டிவேட் ஆகுது, அது அந்த பாவம் என்ன பண்ணும்? அடிக்கும். அப்ப நான் என்ன சொல்லுவேன்னா, இதெல்லாம் வந்து இது மண்டையில போய் சதா எனக்கு இப்ப வீட்டுல சண்டை வேற வருது, எப்ப பார்த்தாலும் ஜோதிடமா அப்படின்னு ஏதாவது ஒரு ஒரு விஷயம் சொல்றாங்கன்னு வச்சுங்க, ஆர்வமா ஓ இது இந்த ரூல்ல வருதும்ப, நல்லா உங்க ரூல்ல போல ஐயோ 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 ஒரு விஷயம் சொல்ல முடியலையே அப்படிம்பாங்க. அப்ப நான் சொல்லுவேன், எப்பா வீடு கட்டுறீங்களா, கொஞ்சம் யோசனை பண்ணுங்கப்பா, யோசனை பண்ணு கவனமா இருங்கம்மா. ஏன் சார் வீடு கட்டுறது அவ்வளவு பெரிய தப்பான விஷயமா சார்மா? யோ அஞ்சாம் பாவம் தான் ஆரோக்கியம் ஐயா. அஞ்சாம் பாவம் என்ன இருக்குது? ஆரோக்கியம் இருக்கிறது அங்க. அது மட்டுமா இருக்கு? நிறைய இருக்கு. அது மட்டும் தான் இருக்குன்னு கேட்கக்கூடாது. ஆரோக்கியம் ஐந்தாம் பாவம். அப்ப நாலாம் பாவத்தை நீ ஆக்டிவேட் பண்ணா உன்னோட ஆரோக்கியம் கெடும். கிட்டத்தட்ட எங்க உயிர் உயிருக்கு ஆபத்தே வர்றதுக்கு இருக்கு. எனக்கு நிறைய என்கிட்ட அனுபவம் இது இருக்கு, சான்று இருக்கு சார்.
சான்று
வீடு கட்டி கிரகப்பிரவேச அன்னைக்கு இறந்து போனாலும் இருக்கான், என்கிட்ட ரெக்கார்டு இருக்கு. நீங்க இதுக்கு கவனம், ஜோதிடர்கள் இதை நீங்க கவனம், நம்ம ஜோதிடர்கள் நம்ம உன்னிப்பா நம்ம சுத்தி என்ன நடக்குது, எவன் என்ன பண்றாங்கிறத நீ கவனிச்சுக்கிட்டே இருக்கணும்.
நிறைய பேர் நிறைய பேர் அந்த மாதிரி.
எந்த பாவத்தை எவன் ஆக்டிவேட் பண்றான். நான் சொல்லுவேன் நம்ம ஸ்டூடெண்ட் கிட்ட, என்கிட்ட படிக்க வர்ற ஸ்டூடெண்ட், நம்ம குழுல இருக்கவங்கள்ட்ட சொல்லுவேன், யோ பொழுதிக்கு இந்த புத்தகத்தை போய் நோண்டிக்கிட்டே கிடக்காதீங்கய்யா. புத்தகம் படிக்க வேணாம்னு சொல்ல, படிச்சுக்கோ, சுத்தி பாரு, பன்னெண்டு பாவம் இயங்கிட்டு இருக்குல்ல. இன்னைக்கு இங்க இருக்கிறதுலாம் எத்தனை பாவம் தான் பாவம்? இங்க இருக்கிறது யாரு சார்? எத்தனை பாவம் சார்? ஐயா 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 என்ன சார் எல்லாம் ஜோதிடர் இருக்கீங்களா, எல்லாம் அஞ்சாம் பாவம் தானே, ஏன் யோசிக்கிறீங்க? சந்திப்பு அடுத்தது அது ஏழாம் பாவம். அஞ்சாம் பாவங்கள் எல்லாம் ஜோதிடர்கள் உட்காந்துருக்கோம். அஞ்சாம் பாவம் ஆளுங்கெல்லாம் இங்க உட்காந்துருக்கோம். எதுக்காக உட்காந்துருக்கோம்? கருத்துக்களை சொல்றதுக்கு, கருத்துக்களை கேட்கறதுக்கு, படிக்கிறது. உயர்கல்விங்கிறது அஞ்சாம் பாவத்துல ஒண்ணு இருக்குது தான், அறிவு தேடுறது.
எட்டாம் பாவம் ஜோடம்னா அது பத்தாம் பாவம் அஞ்சாம் பாவம்.
அது அடுத்த விஷயம், அதுக்கு போகல இன்னும். இருங்க இருங்க இருங்க. இப்ப இப்ப இங்க அஞ்சாம் பாவம் ஆக்டிவேட்ல இருக்கு சார். இன்னைக்கு ஐந்தாம் பாவம் தான் ஆக்டிவேட்ல இருக்கு. சரி, இது உண்மையா? ஐந்தாம் பாவம் ஆக்டிவேஷன் இதுல இருக்குங்கிறது உண்மையா சார்? உன் எப்படி?
உண்மைதான். எத்தனை பேர் சொல்லுவேன்.
அதுல இல்ல, அதை ப்ரூவ் பண்ண சொல்லணும். அது ப்ரூவ் பண்ணும். என்ன சொல்றேன்னா, ஆறாம் பாவம் ஆறாம் பாவம் என்னது?
நோய் எதிரி
உத்தியோகம். அது அதுலயே இருங்க, அதுலயே இருங்க. நோய் எதிரி, நோய் எதிரி, உத்தியோகம் அங்கதானே இருக்குன்னு சொன்னாரு. உத்தியோகங்கிறல்ல, இன்னைக்கு இன்னைக்கு உத்தியோகத்தெல்லாம் உட்காந்துட்டு இங்க உட்காந்துருக்கோம். அஞ்சாம் பாவம் ஆறுக்கு பன்னெண்டா, ஐந்தாம் பாவம் இயங்கிட்டு இருக்கா, உத்தியோகம் விட்டாச்சு. இன்னைக்கு இன்னைக்கு யாருக்காவது அஞ்சு பைசா சம்பாத்தியம் வந்துச்சா? அவர் அவர் ஐயா ஜாதகம் பார்த்திருப்பாரு, இவங்க ஜாதகம் பார்த்திருப்பாரு, அவர் ஜாதகம் பார்த்திருப்பாரு, எல்லாரும் ஒரு ஏதோ ஒண்ணு ரெண்டு ஜாதகம் பார்த்துட்டு ஒரு வருமானம் வந்திருக்கும். இன்னைக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு ஐந்தாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணா என்ன இருக்கும்? முட்டை தான் கிடைக்கும், முட்டை அறிவு கிடைக்கும். ஆனா காசு துட்டு முட்டை. அப்ப ஐந்தாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டுனா
காசு என்னைக்குமே கிடைக்கும், அறிவு கிடைக்கும்.
கிடைக்காது. அது அதுலதான் நீங்க வந்திருக்கோம். அப்ப உணர்ந்தே வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து நமக்கு அஞ்சு பைசா கிடைக்காதுன்னு உணர்ந்துதான் வந்திருக்கிறோம். ஆனா இதுல ஜோதிட ரூல் இதுக்குள்ள இருக்குங்கிறது நம்ம முக்கியம். அப்ப ஐந்தாம் பாவம் இயங்கினால் ஆறாம் பாவத்தை அடிச்சு போட்டோம், அடிச்சு போட்டு அடிபட்டு போம். ஐந்தாம் பாவம் ஒருவனுக்கு ஒற்றைப்படை, அது உயிர் பாவம் தானே. ஐந்தாம் பாவம் நல்லா ஒண்ணு மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பன்னெண்டு சூப்பரா இருந்துச்சுன்னா அவனுக்கு நோயே வராதுன்னு அடிச்சு சொல்லுங்க சார். நீங்க ஏன்னு கேளுங்களேன். ஆறாம் பாவம் தானே நோய். இவன் அஞ்சாம் பாவம் வலுத்துருச்சு இல்ல, அவன் இவன் அஞ்சாம் பாவம் வலுத்த ஆறாம் பாவம் வளர விடுவானா? மண்டையில அடிச்சு உட்கார வைப்பேன். ஏய் சும்மா நான் இருக்கும்போது நீங்கள் தான் பேசக்கூடாது. ஐந்தாம் பாவம் ஆக்டிவேட்ல இருக்கும்போது ஆறாம் பாவம் என்ன ஆயிரும்? ஆஃப் ஆயிரும். இதே ஆறாம் பாவம் வலுவா இருக்குது. ஆறாம் பாவம் வலுவா இருக்குன்னா என்ன அர்த்தம்? ரெட்டைப்படை பாவம். ரெட்டைப்படை பாவங்களை தொடர்பு கொண்டா ரெட்டைப்படை பாவம் வலுவா இருக்குன்னு அர்த்தம். அதான் பேசிக் ரூல். இப்ப அஞ்சாம் பாவம் ரெட்டைப்படை, இப்ப என்ன நடக்கும்? அவ்வளவுதான், மாட்டிக்குவான் நோயில. இப்ப எட்டாம் பாவம் ஆறாம் பாவத்துக்கு பரிணாம பாவமா? ஆறு ஏழு எட்டு ஒரு ஒரு பாவத்திற்கு அதனுடைய மூணாம் பாவம் பரிணாம பாவம். நோய் வரும். அந்த நோய் அதிகமாகுமா ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போவானாங்கிறது எது தீர்மானிக்கணும்? எட்டாம் பாவம் தீர்மானிக்கும், அதனுடைய பரிணாம பாவம். அப்ப ஆறாம் ஐந்தாம் பாவம் இங்க வீக்கா போச்சு, இரட்டைப்படை பாவம். ஆறாம் பாவமும் இரட்டைப்படை பாவம் எட்டு பன்னெண்டு இருக்கு. எட்டாம் பாவம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவன் மாத்திரை மருந்து எடுக்கணும், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். பன்னெண்டாம் பாவம் வலுத்தா பெட்ல போய் படுப்பான்னு அர்த்தம். அப்ப நம்ம வந்து நம்ம வந்து சதா ஏதாவது ஒரு செயல் செஞ்சு கொண்டே இருக்கிறோம். நான் மட்டும் இல்ல, இங்க இருக்கிற மக்கள் எல்லாமே ஒரு செயல் செய்யறாங்க எல்லாமே.
ஐயா, வீரனும்
அப்ப மற்ற உயிரினங்களை விட்டுருங்க, அது வந்து இயற்கையினுடைய வழியில் சென்று கொண்டிருக்கிறது. பிரபஞ்ச வழி என்ன காட்டுச்சோ அதுல போகும். நம்ம மனிதர்கள் மட்டும்தான் இங்க பிரச்சனைய. இவன் அந்த வழியில போக மாட்டான், போக மாட்டான். அப்ப நம்ம ஏதோ ஒரு செயல் செய்யறோம், நம்மளை சுற்றி பன்னெண்டு பாவம் இயங்கி கொண்டிருக்கு, எட்டாம் பாவம் இயங்கிட்டு இருக்கா இல்லையா? யாரு சார் எட்டாம் பாவம்? டக்கு டக்குன்னு சொல்லுங்க சார், டைம் வேற இருக்காது. எட்டாம் பாவம் நம்ம சுத்தி இயங்குதா இல்லையா?
ஏங்க,
போலீஸ், ராணுவம், ரொம்ப அடிமட்டத்துல சூப்பர்ஸ், இவங்க எல்லாம் உயிரை பணையம் வைத்து வேலை செய்யக்கூடிய அத்தனை பேரும் எட்டாம் பாவம்.
ஏய், நெகட்டிவா பேசுறீங்க. புதையல், அதிர்ஷ்டம், ஆயுள் இதெல்லாம் சொல்லலாம்.
அது அடுத்தது. நான் சார் புதையல் அதிர்ஷ்டம்லாம் உயிர் பாவமா சார்? அது பொருள் பாவம் சார். நான் உயிர் இயங்கலை பத்தி பேசிட்டு இருக்கேன், பொருளை கொண்டாந்து இதுல விட்டா நான் என்ன சார் பண்றது? அப்ப ராணுவம் உயிரை பணம் வைத்து வேலை செய்யறான், போலீஸ் உயிரை பணத்தை வச்சுறான், ரவுடி யார் ரவுடி? அவனும் உரிய உயிரை பணம் போலீஸ் கையிலயும் என்ன இருக்கு, அருவா வச்சிருக்கான், அவனும் ஆயுதம் வச்சிருக்கான். ரவுடி கையிலயும் ஆதி வரும். நான் ஒரு கேள்வி கேட்டேன் ஒரு ஒரு ஜோதிடர்கள்ட்ட, யோ ஒரு ஜாதகம் பார்த்தா யாரு ரவுடி யாரு போலீஸ்ன்னு எப்படி கண்டுபிடிப்ப அப்படின்னா எல்லாம் முடிக்கிறாங்க. திடீர்னு எப்படி சார் நீங்க ஒண்ணு ரவுடி யாரு போலீஸ் யாருன்னு கேட்டானா, யோ படிச்சா டாக்டரியா, படிக்கலைன்னா ரவுடியான்னு.
படிச்சான்னா அவன் போலி கத்தி எடுத்துக்கிட்டு ஆபரேஷன் பண்ணுவான். படிக்கலன்னு வச்சுக்க கத்தி எடுத்துக்கிட்டு குத்தி காலி பண்ணுவான். இதான் வித்தியாசம். இப்படி கிளாரிட்டி வர வேண்டும். அப்ப ஒவ்வொரு பாவத்திற்கும் அதனுடைய முந்தின பாவம் அதை எதிர்க்கும். நீங்க என்ன செய்யறோம், என்ன என்ன ஆக்டிவிட்டியில இன்னைக்கு போறீங்களோ அதை நிதானித்து செயல்படுங்கள். அதாவது மக்கள் இதை பார்த்து கொண்டிருக்க மக்கள் செய்யறாங்க இல்லையா, பஸ் ஜோதிடர்களுக்கு புரியட்டும்ங்கிறதுக்காக நான் பேசிட்டு இருக்கேன். ஜோதிடர்களே இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம், என்ன செயல் செய்ய போறோம், அந்த செயல் செஞ்சா என்ன? இப்ப சார் எட்டாம் பாவத்தை ஒரு ஆக்டிவேட் பண்றாரு ஒருத்தர், அது எதை பாதிக்கும்? எட்டாம் பாவத்தை ஆக்டிவேட், எட்டாம் பாவம் வேற என்ன சார்? தவறான வழியில என்னென்ன நடக்குதோ, குற்றம் குறைகள், அது எண்ணத்தை எத்த அத்தனையும் எட்டாம் பாவம்னு வச்சுங்க. அதை ஒருத்தன் ஆக்டிவேட் பண்றான், என்ன அர்த்தம்? தெய்வ குற்றம் வந்துருமா? ஒன்பதாம் பாவம் தெய்வம் இருக்கு. அப்ப என்ன சொல்லி வச்சிருக்கான்? அரசன் அன்று கொள்ளும் தெய்வம் நின்று கொள்ளும்ட்டான். இன்னைக்கு எட்டாம் பாவத்தை நீ ஆக்டிவேட் பண்ணிட்டு நீ லஞ்சம் வாங்குவ, எல்லாம் பண்ணுவ, கொலை பண்ணுவ, எல்லாம் பண்ணிடுவ, தெய்வம் பார்த்துக்கிட்டே இருக்கும், தெய்வம் நின்று கொள்ளும். என்னைக்காவது ஒன்பதாம் பாவம் என்ன பண்ணிடும்? காலி பண்ணிடும் சார். இதான் சார் இது. அப்ப புரிந்து கொள்ள வேண்டும்ல. ஓ, எந்த பாவத்தை நீ ஆக்டிவேட் பண்றியோ அந்த பாவத்துக்கு அடுத்த பாவம் அதனால் பாதிக்கப்படும். இது முக்கியமான ரூல் சார். இதை பத்தி இன்னும் விளக்கம் நிறைய டைம் கொடுத்தா இன்னொரு மீட்டிங்ல பேசுறேன். இதோட என்னுடைய உரையை முடித்து இந்த வாய்ப்பளித்த இந்த சேலம் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர் அனைவருக்கும் நன்றி கூறி, இது கேட்டு ரசித்து நம்ம மக்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் ஐயா.
மிக அற்புதமாக கேபி சிஸ்டத்துல ஒவ்வொரு பாவமும் எப்படி அதனுடைய பன்னிரெண்டாம் பாவத்தோட தொடர்பு கொள்கிறது, எப்படி இந்த பா பாதிப்புகள் நம்மை வாழ்க்கையில் சீரமைக்கின்றனங்கிறத மிக அற்புதமா தெளிவா சொன்னாங்க. ஐயா அவர்களை பாராட்டி கோவையிலிருந்து வருகை புரிந்த நம்முடைய ஜோதிடர் மகாலிங்கம் ஐயா அவர்கள் சங்கத்தின் சார்பாக இப்பொழுது பொன்னாடை போர்த்தி விழா சிறப்பு செய்யுமாறு அன்போடு வேண்டுகிறோம்.